அஸ்வெசும தொடர்பிலான இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியில் இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் அஸ்வெசும பயனாளர்களிலிருந்து சிலர் குறைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது சம்பந்தப்பட்ட செய்தி வந்திருக்கிறது. சில அஸ்வெசும பெறுகின்றவர்களை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் மாத்திரம்தான் அஸ்வசுமக்கு தகுதியானவர்கள் என்று உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். காலப்போக்கில் இது இன்னும் அதிகமாக அதிகரிப்பு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது வழங்கப்பட போகிறது என்பது பற்றிய ஒரு விரிவான தகவலை தருவதற்காக இந்த காணொலிக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ள வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இப்போவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அதோட அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்வெசும கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேர் வந்து ஏற்கனவே அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஏழு மில்லியனாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒன்று தசம் ஐந்து மில்லியனாக குறைக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் பேர் அஸ்வெசும பெறத்துக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காங்களாம். ஏற்கனவே இந்த அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி இல்லாதவர்கள் காசு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கதை இருந்துச்சு. அது முற்றிலும் உண்மை. அது தொடர்பான விரிவான தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியும் நிறைய காணொலிகளை போட்டிருந்தோம். அதே நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மார்ச் மாதத்திலிருந்து சில பேருக்கான கொடுப்பனவு இல்லாமலாக்கப்பட போகிறது. குறிப்பாக பிரதேச செயலக மட்டத்தில் பிரதேச செயலாளர் தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அஸ்வெசும எடுப்பதற்கு உண்மையாக தகுதியானவர்கள் யார், தகுதி இல்லாதவர்கள் யார் என்ற விரிவான ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டது. அது மாத்திரமல்லாது தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு விசாரணைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு பிரதேச செயலக மட்டத்திலிருந்து அது உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. இது உண்மையிலே மக்களுக்கு ஒரு நன்மையான ஒரு காரணியம் காரணம். மக்கள் வந்து அஸ்வசுமப்பட தகுதி இல்லாதவர்கள் அஸ்வெசும எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அஸ்வசுமப்படுறதுக்கு தகுதியான மக்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் யோசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இவ்வாறான ஒரு முயற்சி நிச்சயமாக பயன் தரும். அந்த அடிப்படையில் ஏற்கனவே பதினேழு லட்சம் பேர் அஸ்வெசும கொடுப்பனவு எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினைஞ்சு லட்சம் பேருக்கு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே சில பேர் வந்து அஸ்வசும பெறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படாமல் இருக்கிறது. எனவே இப்படி தொடர்ச்சியாக தேடுதல் பணிகள் விசாரணைகள் நடைபெற்று அஸ்வெசும பெறதுக்கு யார் தகுதியோ அவங்களுக்கு மட்டும் கொடுப்பனவுகளை கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான விரிவான விசாரணைகள் தொடர்ந்து நடத்தப்படும். எதிர்காலத்தில் இன்னும் பலருக்கு அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்படும், அதாவது தகுதி இல்லாதவர்களுக்கு நிறுத்தப்படும். அது மாத்திரமல்லாது தகுதியானவர்களை இதற்குள் உள்வாங்குவதற்கான சில செயற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இது பற்றிய மேலதிகமான விவரங்கள் வருகின்ற சந்தர்ப்பத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். நிறைய பேர் காணொலி பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுறதுக்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்காக வரும். அப்போ தான் நீங்கள் செய்திகளை உறுதிப்படுத்தி அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு சந்தோஷமான ஒரு செய்தி. மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கு. அதாவது உங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து அஸ்வெசும எடுக்கிறவங்களுக்கு இது எப்படி இந்த கணக்குக்கு வந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்குறது தெரிந்திருக்கும். அப்படி நீங்கள் வந்து வரவு வைக்கப்பட்டதை பார்க்கலாம். ஆனால் பேங்க்கில் போயிட்டு காசு எடுக்க முடியாது. இன்னும் பேங்க்குக்கு போகலை. வழமையாகவே அஸ்வெசும கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டால் பேங்க்குக்கு வரத்துக்கு சில காலங்கள் எடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ அஸ்வெசும கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் பேங்க்குக்கு போயிட்டு இப்போ அலைஞ்சி தெரியாதீங்க. அஸ் அஸ்வெசும கொடுப்பனவு வந்துட்டாண்டெல்லாம் கேட்டு தெரியாதீங்க. வந்தால் நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுவோம். அதுக்கு மறக்காமல் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த அஸ்வெசும கொடுப்பனவை எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி கடையில் எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். அல்லது பதினைந்தாம் தேதி அல்லது பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதிக்கு இடையில உங்களோட வங்கிகளுக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இது எங்களுடைய ஊகத்தின் அடிப்படையில் சொல்கிற ஒரு விஷயம். எனவே அஸ்வெசும பணம் வங்கிக்கு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் உடனடியாக எங்களுக்கு தகவல் கிடைக்கும். அந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். அதுக்கு மறக்காமல் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். எனவே அஸ்வெசும கொடுப்பனவு மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வர வைக்கப்பட்டிருக்கு. சில பேருக்கு இந்த கொடுப்பனவு வரல அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை நீக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். எனவே நிறைய பேருக்கு அஸ்வெசும கொடுப்பனவு மார்ச் மாதத்தில் வரப்போகிறது இல்லை. காரணம், இவங்க அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத நிறைய விசாரணைகள் மூலமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், பல பேருக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு மார்ச் மாதத்தில் கிடைக்காது அப்படின்னு சொல்லி. அதனால் இப்போ பதினேழு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வந்திருக்கு. யார் யாருக்கெல்லாம் அஸ்வெசும கொடுப்பனவு வரப்போகுது அப்படிங்கிறத வங்கிக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆன்லைன் மூலமாக போயிட்டு உங்களுக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அஸ்வெசும மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வங்கிக்கு வர்ற நேரத்தில் உடனடியாக உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.